வணக்கங்க, welcome my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மெயினாக வந்து நம்ம உடலில் வந்து ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கிறதுக்கு இயற்கையான உணவு முறைகளில் என்னென்ன நம்ம ஃபாலோ பண்ணணும். மெயினாகவே நம்ம உடல் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இல்லை, அதே மாதிரி ரொம்ப சோர்வு அடையுது, அதே மாதிரி நடக்க முடியலை, நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளோட நம்ம ஈஸியாக செய்ய முடியல, ரொம்ப சிரமப்பட்டு செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம உடம்புல வந்து ஹீமோகுளோபின் அளவு ரொம்பவே கம்மியாக இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ இப்போ வந்து அந்த ஹீமோகுளோபின் அதிகரிக்கிறதுக்கு மெயினாக வந்து நம்ம என்ன உணவுகள் மெயினாக சாப்பிடணும், அதுக்கு முன்னாடி மெயினாக வந்து இந்த ரத்த சிவப்பணுக்கள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம உடல் முழுவதும் ஆக்சிஜனை கொண்டு செல்லும் வேலையை வந்து செய்கின்றன. இது வந்து திறம்பட செயலாற்றினால்தான் கண்டிப்பாக வந்து நம்ம உடல் வந்து சுறுசுறுப்பாக இயங்கும். அதுக்கு ரத்த சிவப்பணுக்களில் உள்ள புரதத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும், குறையாம பார்த்துக்கொள்ள வேண்டுங்க. உடல்ல ஹீமோகுளோபின் அளவு குறைந்தால் அது உடலுக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைக்காமல் செய்யும். இந்நிலையில் வந்து அதிக சோர்வும் பலவீனமும் எதிர்கொள்ள நேரிடலாம். இந்நிலையில் மருத்துவ சிகிச்சையும் தேவை. அதை விட முக்கியமானது அதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பாக உணவு முறைகளில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து மெயினாக வந்து பார்த்தோன்னா இந்த ரத்த சோகை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்தத்தில் வந்து போதிய அளவு சிவப்பணுக்கள் இல்லை என்பதன் அறிகுறி தான் இந்த அனிமியா. அனிமை அனிமியா எனப்படும் ரத்த சோகை வந்தால் அறிகுறிகள் மூலமே நம்ம கண்டறிந்து விடலாம். உடல் சோர்வடைந்து விடும், வறட்சியாக உணர்வோம், தோல் வந்து எல்லாமே சுருங்கி போய்விடும், மூச்சு விடுவது கூட சிரமமாக இருக்கும், அன்றாட வேலைகள் கவனம் செலுத்துவது கூட கடினமாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனிமியாவின் பிரச்சனைகள். ஸோ மெயினாக இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து போதிய அளவு வந்து இரும்பு சத்து வந்து இல்லாமல் போவது தாங்க. ஸோ இதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையான உணவு முறைகளை பின்பற்றணும். ஸோ இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கக்கூடிய உணவு முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் தாங்க. இது வந்து இயற்கையாகவே எளிதாகவும் கிடைக்கக்கூடியது. கீரை வகைகள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் எந்த கீரைகள் வேணாலும் கண்டிப்பாக தினமும் ஒன்று சாப்பிட்றதுன்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தினசரி கீரையை வந்து நம்ம அதிக அளவில் சாப்பிட வேண்டும். இதில் வந்து இரும்பு, பொட்டாசியம், விட்டமின் கே, பி ஆகியவை உள்ளன. இது இரும்பு சத்தை அதிகரிக்கும், விட்டமினையும் கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியையும் இது அதிகரிக்க உதவும் என்பதுதான் முக்கியமானது. எனவே தி தினமும் ஒரு கீரையை பொரியலாகவோ கூட்டாகவோ அல்லது குழம்பாகவோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அண்ட் செகண்ட் ரெண்டாவதாக இருந்தால் பார்த்தீங்கன்னா இறைச்சிங்க. ஸோ இறைச்சி அப்படின்னு போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதிக சத்துக்கள் அதிகமாகவே இருக்குங்க. மெயினாக வந்து குறிப்பாக ஈரல், சிறுநீரகம், மூளை, இதயம் ஆகியவற்றில் விட்டமின் பி, காப்பர், செலினியம் ஆகியவை அதிகம் உள்ளன. இதில் போதுமான அளவு இரும்பு சத்தும் அதிகம் உள்ளது. குறைந்த அளவில் நார்ச்சத்தும் உள்ளது. இது அனிமியாவை வந்து குணப்படுத்தும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைச்சி வகைகள் சேர்த்துக்கொள்வதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் மூன்றாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீன்ஸ் வகைகள் தாங்க. ஸோ பீன்ஸ் வகைகள் எல்லாமே சாப்பிடலாம். அது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸ் உள்ளிட்டவை மிக மிக அற்புதமான மருத்துவம் கொண்ட உணவு. அதில் நிறைய சத்துக்கள் உள்ளன. குறிப்பாக மெக்னீசியம், பொட்டாசியம் ஆகியவை அதிகம் உள்ளன. நமது உடலுக்கு தேவையான இரும்பு சத்தையும் இது தருகின்றது. ஸோ அதனால் பீன்ஸ் வகைகளை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மெயினாக வந்து அசைவம் சேர்க்காதவர்கள் சைவ உணவில் முழுமையான சத்தை பெறுவதற்கு பீன்ஸ் வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கிய இடம் பெற்றிருக்கு.
அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உலர் பருப்பு வகைகள் தாங்க. சரிங்களா? இது வந்து பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, வால்நட்ஸ், பாதாம் போன்ற பருப்புகள் உடலுக்கு தேவையான கால்சியம், இரும்பு, மெக்னீசியம் ஆகிய சத்துக்களை கொடுக்க உதவுகின்றன. இவை உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும், அனிமியாவையும் போக்கும், ஹீமோகுளோபினையும் அதிகரிக்கும். ஸோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. தினமும் நாலு பாதாமை ஊற வைத்து தோல் உரித்து சாப்பிடலாம். வால்நட், உலர் திராட்சை, பேரிச்சம்பழம் அனைத்தையும் சேர்த்து பொடியாக்கி பாலில் கலந்தும் கூட குடிக்கலாம். வேகமாக இரத்த சோகை பிரச்சனைகளை கட்டுக்குள் கொண்டு வர இது மெயினாக உதவும். அடுத்ததாக விதைகள் தாங்க. ஸோ இந்த விதைகள் அப்படின்னு பார்த்தோன்னா பூசணி, எள்ளு போன்ற விதைகளில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளது. மேலும் புரோட்டீன், நார்ச்சத்து, கால்சியம், மெக்னீசியம், ஜிங்க், செலினியம் உள்ளிட்டவையும் இதில் வந்து அதிகமாகவே உள்ளதுங்க. ஸோ மெயினாக வந்து இது வந்து இன்னொன்று ஒமேகா த்ரீ, ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. இந்த வகை விதைகள் பல விதங்களில் வந்து நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தினமும் நாலு பூசணி விதைகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். எள்ளு கேக்கு, எள்ளு பொடி, எள்ளு துவையல், எள்ளு உருண்டை என்று செய்து கூட நம்ம சாப்பிட்லாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவற்றை மற்ற விதையும் கூட நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் கலந்து கூட நல்லா உருண்டை பிடிச்சு கூட நம்ம தாராளமாக சாப்பிட்லாங்க. அல்லது வந்து சாலட்டாக கூட தூவி கூட நம்ம சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ நீங்கள் அது மாதிரி சாப்பிட்லாங்க. ஓகேங்களா? அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொக்கோலி தாங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அனிமியா, ஹீமோகுளோபின் பிரச்சனை உள்ளவர்களுக்கு அடர்ந்த பச்சை நிற காய்கள் வந்து ரொம்பவே உதவுங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொக்கோலி வந்து அதிகமாக சேர்க்கலாம். இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து குறைபாடு உள்ளவர்கள் வந்து அவ்வப்போது கண்டிப்பாக வந்து இந்த ப்ரொக்கோலி சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். மெயினாக வந்து புற்றுநோயை தடுக்கும் சக்தியும் இதற்கு வந்து இருப்பதாக கூறப்படுகிறது. அண்ட் ப்ரொக்கோலியை வந்து கிரேவியாகவோ அல்லது ஆவியில் வேக வைத்து சாப்பிடலாம். ஆனால் பொரிச்சு மட்டும் சாப்பிடக்கூடாதுங்க. இதை நம்ம கண்டிப்பாக வந்து மைண்டில் வச்சுக்கணும். சரிங்களா? அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மீன் வகைகள் தாங்க. ஸோ மீன் அப்படின்னாலே வந்து கண்டிப்பாக வந்து இப்போ இன்கேஸ் சிக்கன் பிடிக்கல, மட்டன் பிடிக்கல அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக வந்து மீன் வகைகள் சாப்பிடலாம். ஸோ இந்த மீன் வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. மேலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகமாகவே இருக்குங்க. இது வந்து மூளைக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ரொம்பவே முக்கியம். அண்ட் சால்மன் மீன், மத்தி மீன் போன்றவை அதிகம் சேர்த்து வரலாம். ஆனால் மீன் வகைகள் வந்து பொரித்து எடுத்து சாப்பிடக்கூடாது, குழம்பாக தான் அதிகமாக சாப்பிட வேண்டும். ஸோ நண்பர்களே, கண்டிப்பாக வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம் செலுத்த வேண்டும். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் அதிகரிக்க இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.